அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அத்திப்பழம் மரத்தில் அத்திப்பழம் பறிக்க போகிறோங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற அத்திப்பழம் மரத்தில் பார்த்திங்கன்னா நிறையா அத்திப்பழம் காய்கள் மற்றும் பழம் வந்து நிறையா காய்ச்சிருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம பழத்தை தான் நம்ம வந்து பறிக்க போகிறோங்க. நம்ம இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதம் தான் ஆகுது. நம்ம வர்றப்போ இந்த மரம் இருந்தது. இந்த மரம் எந்த மரம்னு நமக்கு தெரியாமல் இருந்தது. அப்புறம் தான் தெரிஞ்சது பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு அத்திப்பழம் மரம் அப்படின்னு. இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறையா அத்திப்பழ காய்கள் மற்றும் பழங்கள் வந்து காய்ச்சிருக்குதுங்க. இன்றைக்கி நானும் புவனாவும் ஒரு ஐடியா பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து அத்திப்பழத்தை பறிச்சிடலாங்க அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வாங்க நம்ம அத்திப்பழத்தை பறிக்க போகலாம் வாங்க. வாட்டுக்கு அடிச்சுட்டே இருக்கிறீங்க.
ஆன் பண்ணிட்டீங்களா?
இருங்க இருங்க இருங்க, அதுக்கு தான் சொன்னேன் வரேன்.
வாங்க சீக்கிரம் என் பையன்.
அடிங்க அடிங்க பொறிக்கலாம். வந்து பழத்தை அடித்து போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு பழமும் நம்ம பொறுக்க வேண்டியதாக. ஆஹா, ஏங்க பழத்தை மட்டும் அடிங்க.
சரிங்க.
இருங்க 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 இருங்க
படுத்துட்டே இருக்கிறோம்.
இருங்க இருங்க இருங்க. ஒரு சாட்டாவது ஒழுங்காக எடுக்க முடியுதா? சரி ஓகே, இருங்க இருங்க இருங்க.
ஏய்
Okay super. ம் இருங்க, நான் கையில் எதுவும் எட்டுமான்னு பார்க்குறேன்.
கையில எட்டாது.
இருங்க இருங்க இருங்க. ஓகேங்க, இந்த பழங்களை பொறுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. சூப்பர்.
எங்க இருக்கு மாட்டேங்குது சார்.
மேலே மேலே இரு.
இங்க பாருங்க.
பழம் தெரியுதா? நாங்கள் ஒருத்தர் வந்துட்டார் வேட்டையாடுறதுக்கு.
போதுமாங்க?
அந்த தடி எடுத்தங்காட்டி ஆ அப்புறம் அடிச்சுக்கிற விடு, போதும் போதும்.
அப்புறம் அடிச்சுக்கிறீங்களா? போதுங்களா?
ஓகே
டைம் ஆயிடுச்சு. பழக்கம் பார்த்தீங்க
வாங்க அப்படியே.
பாருங்க, பழம் எல்லாம் அடிச்சாச்சு. இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, மரத்துலேயே பழுத்தது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான் பறிச்சாச்சு. இப்போ டைம் ஆயிடுச்சுங்க. காலையில் சமையல் லைவ் முடிச்சுட்டு கையோட இதை
சரி உள்ளே போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க வாங்க, உங்களையும் காட்டிக்கிறேன். ஆ நான் நான்
கோயிலில் இல்லை இல்லை கோ கோயில் கோயிலில் தேங்காய் பொறுக்கிற மாதிரி நம்மளை பொறுக்க விட்டுட்டாங்க.
கோயிலில் இல்லை இல்லை இன்னொரு பழமொழி, நான் பாட நீ ஆட நல்லா தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, நான் அடிக்கடிக்க சூப்பராக பொறுக்கியாச்சுங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. அதான் நாங்கள் இந்த வீட்டுக்கு குடி வந்ததுனால இந்த அத்திப்பழ மரத்தையெல்லாம் பார்க்க முடிஞ்சது. வந்த வர்றப்ப எந்த எப்படின்னு எனக்கு எங்களுக்கு என்ன மரம்னு தெரியல. பார்த்திங்கன்னா சூப்பராக மரத்துலேயே பழுத்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் ரெட்டிஸ் ஆயிருங்க. சாயந்தரம் ஆகிறப்பல இந்த ரெட் கலராக மாறிடும். அப்படியே ஜூஸ் போட்டு எங்கள் வீட்டுக்காரருக்கு கொடுக்க வேண்டியதுதான்.
ஆமாம்.
ஒன்று ரெண்டாவது சுகர் மாத்திரை கொஞ்சம் குறையட்டும். அவருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே குடிக்கலான்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் குடிக்கல. நேற்று நேற்று குடித்தேன் நேற்று குடித்தேன் பார்க்கலாங்க வாங்க.
இந்த அத்திப்பழத்தோட நன்மைகள் என்னன்னு எனக்கு சரியாக தெரிலிங்க. நெட்டில் போய் சர்ச் பண்ணி பார்த்தேங்க. நெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஏன்ட்டா இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. அதுபோக பார்த்திங்கன்னா செரிமானம் மற்றும் மலச்சிக்கல் இந்த ரெண்டையும் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ரத்த சோகை மெயினாக ரத்தம் ஊறுறதுக்கும் இந்த அத்திப்பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ அத்திப்பழத்தில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நன்மைகள் இருக்குது. இந்த அத்திப்பழ மரத்தோட அடுத்த சீசனுக்காக பார்த்திங்கன்னா பூக்கள் பூத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. எப்படியும் இந்த சீசன்லேயும் நிறையா அத்திப்பழங்களை வந்து நம்ம பறித்து சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு ஆசையோடு இருந்தேங்க. மரத்தை சுற்றியும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நிறையா குட்டி குட்டியாக நிறையா காய்கள் வந்து அதிகமாக காய்ச்சிருந்தது. இது எப்படியும் ஒரு ரெண்டு வாரம் இல்லாட்டி மூணு வாரம் அந்த காலகட்டத்துக்குள்ளார கண்டிப்பாக பழமாக மாறிடும். மாறிடுச்சுன்னா நம்ம பறித்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கனவோடு இருந்தேங்க. திடீர்னு ஒரு நாள் நாங்கள் வெளியில் போயிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா மரம் வந்து பாதி மரத்துக்கு மேலே வெட்டியிருந்தாங்க. இது வந்து நம்மளால் நம்பவே முடியல. பார்க்குறக்கே ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. என்னடா இவ்வளோ பெரிய மரம் நல்லா பழங்களை கொடுத்துட்டு இருந்த மரத்தை திடீர்னு வெட்டிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப சங்கடமாக இருந்ததுங்க. என்ன காரணமாக இருக்குன்னு பார்த்தா இபி லைன் பார்த்திங்கன்னா மேலே போயிட்டுருக்குது. ஸோ இந்த மரத்தோட கிளைகள் பார்த்திங்கன்னா மேலே போய் அந்த இபி லைனில் வந்து டச் ஆகிட்டுருக்கு. இது பட்டுட்ருக்கோம். அந்த கிளைகளை பூரா கட் பண்ணி கீழே போட்டுட்டாங்க. ஸோ இது வந்து வருத்தமான விஷயந்தான். இருந்தாலும் பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு நன்மையும் இருக்குது. என்ன அப்படின்னா கரண்ட் இது பாஸ் ஆச்சு அப்படின்னா அனைவருக்கும் ரொம்ப பேராபத்தாக முடிஞ்சிருங்க. ஸோ இந்த விபத்தை தடுக்கிறதுக்காகத்தான் லைன்மேன்கள் வந்து இந்த மரத்தை வந்து கட் பண்ணிக்கிறாங்க. ஏன்டா விபத்துங்கிறது நம்ம எதிர்பார்த்து நடக்கிறது இல்லை, எதிர்பாராமல் நடக்கிறது தான். என்ன தான் இந்த மரம் வெட்டின சோகம் நமக்குள்ளே இருந்தாலும் எப்படி மறுபடியும் வளரும். பட் ஆனால் வந்து மற்றவங்களுக்கும் எந்த உயிருக்கும் ஒரு ஆபத்து இல்லாத ஒரு மரமாக இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷங்க. இனி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.